நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் செவ்வாய்க்கிழமை ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் உற்சாகமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பகைவர்களை கண்டறிவீர்கள். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அசதி உண்டாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களின் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மருந்து சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும்.